ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா digital influencer and digital content writer. So இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் எப்படி அப்ளை பண்ணும் அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபேஸ்புக் பேஜ் இருக்கணும், இல்லைனா இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருக்கணும், அப்படி இல்லைனா யூடியூப் சேனல் இருக்கணும். ஸோ இது மூணுல ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பண்ணலாம், ஓகேவா? ஸோ இருக்கிறவங்க பண்ணுங்கள், அப்படி இல்லைனா வேணாம், நீங்கள் அதை ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த ஆப்ஷனை. ஸோ இதை எப்படி பண்ணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லாகின் பண்ணலாம். அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்கள் நேம் ஸ்டாஃப் ஐடி இருக்கும். இதில் வந்து சூஸ் ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக இல்லை டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வீடியோவில் இருக்கனால நான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரை செலக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா enter your YouTube or Instagram or FB பேஜோட URL, ஏதாவது ஒரு நீங்கள் எது நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதோட URL, ஓகேவா? ஸோ இது மூணு இதில் வந்து எப்படி மூணோட URL எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இந்த உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ யூடியூப் URL எப்படின்னா இந்த யூ அப்படின்னு கீழே இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த இது இருக்கும் இல்லையா, இதை அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா மேலே 3 டாட்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஷேர் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த காப்பி லிங்க்குன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா லிங்க்கு காப்பி ஆகிடும். இது வந்து யூடியூப்பில் இருக்கிறவங்க. அடுத்தது இன்ஸ்டா எப்படின்றத சொல்கிறேன். இன்ஸ்டாவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ எடிட் ப்ரொஃபைலுக்கு போங்க. எடிட் ப்ரொஃபைலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேமை டச் பண்ணிவிட்டு இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கூகுள் க்ரோம் போகணும். கூகுள் க்ரோம் போயிட்டு பார்த்தீங்கன்னா instagram.com அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாஷை டச் பண்ணிவிட்டு நீங்கள் காப்பி பண்ணதை அதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து சர்ச் ஆப்ஷன் அப்படி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா டிக் கொடுத்துட்டு மறுபடியும் போயிட்டு அதை சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா லிங்க்கு காப்பி ஆகிடும். இது வந்து இன்ஸ்டாவில். அடுத்தது FB பேஜில் எப்படின்றத நான் சொல்கிறேன். FB பேஜ்ன்றது நம்மளோட ஐடி இருக்கு இல்லையா, அது FB பேஜில் போயிட்டு இது நீங்கள் ஸ்க்ரால் இதை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட இந்த ஏரோ மார்க் இருக்கும் இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்ம பேஜில் ஏதாவது நம்மளோட பேஜை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது பேஜுக்கு மூவ் ஆகிடும். பேஜுக்கு மூவ் ஆனோடனே இந்த இடத்துல அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா சி your about info அப்படின்னு இருக்கும்.
ஸோ நீங்கள் இது சீமோருக்கு போக வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 3 டாட்ஸ் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுடைய URL link இருக்கும். இதுதான் வந்து FB பேஜுக்குரியது. ஸோ நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் போய் நம்ம வந்து பேஸ்ட் பண்ண. ஸோ இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட யூடியூப் சேனல் நேமு, இல்லை நீங்கள் இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தா உங்களோட இன்ஸ்டாகிராமோட நேமு, FB page நீங்கள் நேம் வச்சுருங்க. ஸோ அந்த நேம் வந்து இதில் வந்து நம்ம என்டர் பண்ணிடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா enter your video content categories அப்படின்னா நீங்கள் வந்து என்னெல்லாம் கேட்டகரிஸ் நீங்கள் போடுவீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா, அதாவது குக்கிங் பண்ணலாம், டெய்லரிங் கொடுக்கலாம், இல்லை ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் ஹெல்த் டிப்ஸ் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து குக்கிங் கீழே ஒரு காமர் போட்டு டெய்லரிங், அடுத்தது காமர் போட்டு ஹெல்த்து டிப்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வீடியோஸ் சம்மந்தமாக போடுவீங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கூட நீங்கள் வேறு உங்களுக்கு எதாவது கண்டென்ட் தோணுச்சுன்னா நீங்கள் அந்த டைமில் வேறு கண்டென்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஓகே சாரி, இது வந்து நான் மாற்றி போட்டேன், இங்கே போடுறது போல் அங்கே போட்டேன். இங்கே வந்து நம்மளோட யூடியூப் சேனல் போடணும். ஸோ இங்கே தான் அந்த குக்கிங் எல்லாம் நான் சொல்லிட்டேன். ஓகே, இந்த மாதிரி எல்லாம் ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே ஹெல்த் எல்லாம் இல்லை நம்ம வந்து ஒன்று ஒன்றா காமர் போட்டு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து சேனலை க்ரியேட் பண்ண டேட்டு. இப்போ வந்து இப்போ யூடியூப் சேனல் அப்படின்னு இருக்கோம் இல்லையா, ஸோ யூடியூப் சேனலோ அக்கௌண்ட்டோ நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம்ல, அந்த டேட் எப்படி பார்க்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம யூடியூப்பில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் போங்க, நம்மளோட ஏதாவது ஒரு வீடியோஸில் போயிட்டு அதை டச் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இந்த மோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோரை டச் பண்ணிங்க அப்படின்னா கீழே போனீங்கன்னா அபவுட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய டேட் இருக்கும். இதில் நம்ம எந்த டேட்டில் இதை க்ரியேட் பண்ணோன்ற. இதே இது இன்ஸ்டாவாக இருந்துச்சுன்னா நம்ம இதை கீழே இதை டச் பண்ணிங்கன்னா 3 டேஷ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் சென்டர் இருக்கா, அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபைல்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராம் போங்க. இன்ஸ்டாகிராம் போனீங்க அப்படின்னா கீழே இருக்கிற இந்த இதை இன்ஸ்டாகிராமை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் க்ரியேட் பண்ண டேட்டு. அது வந்து FB பேஜில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, FB பேஜில் எப்படி பார்க்கணுன்னா இந்த இடத்துல see your about info அப்படி இருக்கும். நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா அதை அப்படியே நீங்கள் கீழே போயிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் நம்ம க்ரியேட் பண்ண டேட்டு. ஓகேவா? இது வந்து FB பேஜில். ஸோ இந்த மாதிரி டேட்டை நம்ம நோட் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் அதில் என்ட்ரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ண டேட்டில் வந்து நம்ம என்ன டேட்டோ அதை நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு டைமிங்ஸ் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம டேட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ டேட்டை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு செட் அப்படின்னு கொடுத்து, அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிக்க எந்த மந்த்தோ எந்த இயரு எந்த டேட்டு எல்லாமே செட் பண்ணிவிட்டு செட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல செட் ஆகிடும். அடுத்தது வீடியோ போஸ்டிங் டிவைஸ், நீங்கள் வந்து மொபைலில் பண்ணுறீங்களா இல்லை லேப்டாப்பில் பண்ணுறீங்களா இல்லை பிசியில் பண்ணுறீங்களா அப்படின்றத இதில் என்ட்ரு பண்ணிவிடுங்க. மொபைல் அப்படின்றத நான் போடுறேன். அடுத்தது how many videos possible per week, ஒரு வாரத்துக்கு நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் போட முடியும்.
உங்களுடைய இதில் இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக்கோ இல்லைனா யூடியூபோ ஒரு 5 போட முடியுமா, 4 போட முடியுமா அப்படின்னா நான் ஒரு 4 அப்படின்னு போட்டேன். போட்டுட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது பெண்டிங்கில் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு எங்கே ஷோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேஷ்போர்டில் வந்து நமக்கு கீழே வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அட்மின்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு ஷோ ஆகும். இன்கேஸ் அது ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் போய் அதில் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்படி தான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு நம்ம வந்து ஃபார்மை அப்ளை பண்ணணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கிளியராக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் தெளிவாக பார்த்து சீக்கிரமாக அவங்க அழகாக பொறுமையாக பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.